ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to binu's kitchen. இனி கொஞ்ச நாள் தான் இருக்கு ரமலான் வர்றதுக்கு. ரமலான் மாதத்துல நம்ம இஃப்தாருக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போறோம். வெறும் பீஃபும் பிரெட்டும் வச்சுட்டு ரொம்ப சுலபமான இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்காக பாத்தீங்கன்னா நான் இங்க ஒரு நூத்தம்பது கிராம் பீஃப் எடுத்துட்டு உப்பும் பெப்பரும் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேங்க. இனி அடுத்ததா நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பேன்ல கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி விடுங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. அடுத்ததா இதுல ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாவையும் பொடியா கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கி எடுத்தா போதும். அடுத்ததா மசாலா தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது எல்லாமே இந்த ஆயில நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா அடுத்ததா இதுல நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி நல்லா பழமா எடுத்து பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இப்ப தக்காளி சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதுல வேக வச்சிருக்கிற பீஃப் அப்படியே போட்டுடலாங்க. பீஃப் பாத்தீங்கன்னா நூத்தம்பது கிராம் வாங்கியிருந்தேன். இது நல்லா கழுவி சின்ன சின்ன பீஸா கட் பண்ணதுக்கு அப்புறம் குக்கர்ல போட்டு உப்பும் பெப்பரும் போட்டு ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருந்தேன். நான் பீஃப் வேக வைக்க போடுற கிளிப் வந்து வீடியோல மிஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்லா கிரேவி மாதிரி திக்கா வரணுங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா திக்கா வந்ததுக்கு அப்புறம் கடைசியா இதுல மல்லியில தூவி விட்டுருங்க. இப்ப நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு இது ஆறுனதுக்கு அப்புறமா கடைசியா பாத்தீங்கன்னா இதுல மயனஸ் சேர்த்துக்கலாம். நான் இங்க ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மயனஸ் சேர்த்துக்கிறேன். நீங்க பீஃப்லயே மட்டன்லயே செய்யறதா இருந்தா பாயில் பண்ணிட்டு இதுல சேர்த்துக்கங்க. அதே சிக்கன்ல செய்யறதா இருந்தா போன்லெஸ் சிக்கன்லாம் எடுத்துட்டு நல்லா சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா சிக்கன் பாயில் பண்ண தேவையில்லைங்க, அப்படியே டைரக்டா அதுல சேர்த்துக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா ஸ்டஃபிங் இங்க ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இனி அடுத்ததா நான் இங்க சாண்ட்விச் பிரெட் தான் எடுத்திருக்கேன். நீங்க நார்மல் பிரெட் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ நாம பிரெட்டை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக பிரெட்ல இருக்கிற இந்த ஓரத்துல இருக்கிற இந்த பீஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ நாலு சைடு இருக்கிற இந்த பிரெட்ல இருக்கிற ஓர சைடு ஃபுல்லா நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இனி அடுத்ததா இந்த பிரெட்ல நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி ரோலர் வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இனி அடுத்ததா ஒரு கத்தி வச்சுட்டு நடுவுல இந்த மாதிரி கீறி விட்டுக்கலாங்க.
இப்போ இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பீஸாக இருக்கும். இதில் தான் நம்ம ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். இப்போ ஒரு டீஸ்பூன் ஸ்டஃபிங் எடுத்துட்டு நடு சென்டரில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இனி அடுத்ததாக பவுலில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கையில் கொஞ்சமாக தண்ணி இப்படி தொட்டு தொட்டு இந்த பிரெட்டோட ஓர சைடு எல்லாமே இப்படி தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்படி பண்ணுறதுனால பிரெட்டு நல்லா ஒட்டிக்கும். இப்போ இந்த மாதிரி மடக்கிட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணி விடுங்க. மறுபடியும் தண்ணி கொஞ்சமாக கையில் தொட்டு தொட்டு எல்லா சைடும் இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த பிரெட்டு ஃபுல்லாக ஒட்டிக்கும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இனி அடுத்ததாக இந்த சைடு ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. கூடவே கொஞ்சம் பாலும் ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறமா இது கூடவே கொஞ்சம் பிரெட் கிராம்ஸும் நான் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ ரெடி பண்ணியிருக்கிற அந்த பிரெட் எல்லாமே இந்த முட்டையில டிப் பண்ணி எடுத்துட்டு அப்படியே அந்த பிரெட் கிராமில் போட்டு எல்லா சைடும் ஈவனாக ஆகிற அளவுக்கு ஸ்பூன் வச்சு நல்லா எல்லா சைடுமே இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துடலாங்க. இங்கே நான் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இதில் பாதி அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இனி இருக்கிறத நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இஃப்தார் டைமில் இந்த மாதிரி முன்னாடியே ரெடி பண்ணிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால ஈஸியாக இருக்குங்க சமைக்கிறதுக்கு. நம்ம கிச்சன்லேயே ரொம்ப நேரம் இதுக்குன்னு டைம் ஒதுக்காமல் மற்ற மற்ற வேலையும் பார்த்துக்கலாம் இல்லையா? இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒவ்வொரு பிரெட் பீஸையும் இதில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிருங்க. ஒரு சைடு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா திருப்பி போட்டுருங்க. ரெண்டு சைடுமே கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கு அப்புறமா ஃப்ரை பண்ண எல்லா பீஸும் எடுத்துட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸில் கொஞ்சம் கூட ஆயில் இருக்காதுங்க. இந்த மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு பீஸ் எடுத்து நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்க. வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாக ஜூஸியாகவும் இருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம binu's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.